தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 1, இறை திருவசனம் 17. நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், நீதியை நாடி தேடுங்கள், ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள், திக்கற்றோருக்கு நீதி வழங்குங்கள், கைம்பெண்ணுக்காக வழக்காடுங்கள். வாழ்கின்றவரும் எங்களை காண்கின்றவருமாய் எங்கும் நிறைந்து எங்களை நோக்குகின்ற அன்பு தந்தையே இறைவா, இந்த நாளை கொடுத்து எங்களை வாழச் செய்திட நீர் கொண்ட உமது திருவுளத்திற்காக நன்றி கூறுகின்றோம். அன்பு ஆண்டவரே, இதோ இந்த நாளில எம்மோடு உடனிருந்து செயல்பட்டதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த இரவு வேளையில எங்கள் உடல் உழைப்பிற்கு இளைப்பாறுதலாக இந்த நேரத்தை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உடல் நல்ல ஓய்வினை பெற்றிட ஓய்வினையும் நீர் கொடுக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உம் கரங்களிலிருந்து பெற்றுக்கொண்ட அனைத்து ஆசீர்வாதங்களுக்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை போற்றவும் புகழவும் நன்றி கூறவும் உம்மிடத்திலே இந்த அகில உலகத்தை இந்த இரவு வேளையிலே அர்ப்பணிக்கவும் ஒன்று கூடியுள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். விண்ணுலகில் வல்லமையோடு இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உம்மை புகழுகின்றோம். எவனிடம் பிரசன்னமாய் இருப்போமோ அவன் மட்டிலே இறங்குவோம் என்று கூறியவரே, உம்மை நன்றி செலுத்துகின்றோம், போற்றுகிறோம், புகழுகிறோம். உம்மை நோக்கி மன்றாடும் போதெல்லாம் எங்கள் அருகே இருப்பவரே, உம்மை போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம். உமது இதயமும் உமது கண்ணும் எந்நாளும் எம்மை நோக்கி இருப்பதற்காக உம்மை புகழ்ந்து போற்றுகின்றோம். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் எங்கள் முன்னும் பின்னும் சூழ்ந்திருந்து உம் திருக்கரத்தை எங்கள் மீது வைத்து காத்து வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் பாதுகாப்பும் அரணுமான ஆண்டவரே, உம்மை புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். எல்லா வேலைகளிலும் எம்மை காப்பவரே, உம்மை புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். எங்கள் தேவைகளையெல்லாம் அறிந்து பராமரிக்கின்ற தெய்வமே, உம்மை புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். கண்ணின் மணி போல எம்மை காப்பவரே, உம்மை புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். எங்கள் கேடயமும் கவசமும் ஆனவரே, உம்மை புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். எங்கள் புகலிடமும் அரணுமாயிருப்பவரே, உம்மை புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். எங்களுக்காக இவ்வுலகில் மனிதனாக பிறக்க இருக்கின்ற இயேசு ஆண்டவரே, உம்மை புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். வாழ்வின் நலன்களை வாழ்ந்து காட்டிய இயேசு ஆண்டவரே, உம்மை புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் இறை தந்தையின் விருப்பத்தை அறிந்து செயல்பட எங்களை தூண்டி வழிநடத்துகின்ற ஆவியானவரே, உம்மை புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். வரங்களை பொழிந்து வழி நடத்துபவரே, உம்மை புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். எங்கள் உயிர் மூச்சானவரே, உம்மை புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். சொற்களை கொண்டு நாங்கள் ஜெபிக்கும் போது நீர் கேட்பது மட்டுமல்ல ஆண்டவரே, சொற்களால் விவரிக்க இயலாத எங்கள் ஆழமான உள் உணர்வுகளையும் கூட நீர் புரிந்து கொண்டிருக்கின்றீர். உமக்கு நன்றி செலுத்தி உம்மை வாழ்த்துகின்றோம். சிறப்பாக ஆண்டவரே, இது இந்த நாட்களில உமது திருவுளத்தின்படி இந்த நாட்களில் சிறப்பாக தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் உமது வான்மழையை கருணை மழையாக பொழிந்து கொண்டிருப்பதற்காக உம்மைக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, மழை இல்லாமல் எத்தனையோ நேரங்களிலே நாங்கள் கஷ்டப்பட்டோம், அழுதோம், புலம்பினோம். இந்த நாட்களிலே நீர் மழையை கொடுத்து எங்கள் உள்ளங்களையும் எங்கள் இல்லங்களையும் எங்கள் விவசாய நிலங்களையும் குளிர்வித்து கொண்டிருக்கின்றீர். ஒரு சில இடங்களில் எங்களால் எங்களது அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் கூட இந்த நாட்களில் மழையின் காரணமாக இருந்தோம் ஆண்டவரே. இருந்த போதிலும் நீர் அடிப்படை தேவைகளை நாங்கள் முழுமையாக மேற்கொள்ள பல்வேறு விதமான பாதுகாப்பான சூழ்நிலையை அமைத்து கொடுத்தீரே தகப்பனே, உம்மை புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். மாணவ கண்மணிகள் தேர்வினை எழுதாத வண்ணம் இந்த நாளை நீர் ஏற்படுத்தி கொடுத்தீர். இருப்பினும் நாங்கள் இந்த நாளிலே நீர் நடைபெற இருக்கிற எல்லா நிகழ்வுகளையும் ஒரு நாளிலே ஏற்படுத்துவீர் என்ற நம்பிக்கையில உம்மை புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். ஆண்டவரே, இந்த நாட்களிலே எத்தனையோ பேர் பல்வேறு விதமான கஷ்டங்களில குடும்பங்களில துவண்ட நேரத்தில் தகப்பனே பராமரிப்பை உமது இறக்கைகளின் கீழ் வைத்து அரவணைத்து வந்திருக்கின்றீர். கோழி தன் குஞ்சுகளை காப்பது போல ஆண்டவரே, இந்த நாட்களில என்ன உண்போம், எதை எங்கு செல்வோம், இவ்வாறாக நமது குடும்பம் இருக்கிறதே, நமது வீட்டிலே தண்ணீர் இப்படி இருக்கிறதே என்று புலம்பி தவித்த வேளையிலே தகப்பனே நீர் உமது பாதுகாப்பை எங்களுக்கு நிறைவாக கொடுத்திருக்கிறீர் தகப்பனே. அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி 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 என்று நன்றிப்பாய் இசைக்கின்றோம். கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே, நாங்கள் கேட்டோம், பெற்றுக்கொண்டோம், நன்றி செலுத்துகின்றோம். அதனால் நம்மிடமிருந்து நிரம்ப பெற்றுக்கொண்டே இருக்கிறோம், நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தேடியதை எங்கள் ஜெபத்திலே கண்டடைந்து கொண்டிருக்கிறோம், நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எமக்கு தேவைப்படும் அருளையெல்லாம் தந்து கொண்டிருப்பது போல இந்த நாளிலும் கூட உமது கிருபை எங்களை வழிநடத்தியமைக்காக நன்றி செலுத்தி எங்களை முழுவதுமாய் இந்த இரவு நேரத்தை காண செய்ததற்காய் நன்றி கூடி இந்த இரவு வேளையிலும் கூட உமது பிரசன்னம், உம்மை பாதுகாக்கும் வல்லமை இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் சிறப்பாக மழையினால் பாதிக்கப்பட்டு வருகிற பிள்ளைகளுக்கும் இருக்கும் என்று நம்பி உம் திருவடியிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, இந்த நாட்களிலே தன்னார்வமாக உதவி செய்ய பல்வேறு பிள்ளைகளை நீர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர் தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். தொடர்ந்து உமது அருள்கர ஆசீர்வாதம் எங்களோடு இருந்து தொடர்ந்து எங்களோடு பயணித்திட வேண்டுமாய் ஜெபித்து முழந்தாள் பணியிட்டு நெற்றி தரையில் பட உம் திருவடியில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் செபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.